அநேக மக்களோட வேண்டுகோளுக்கிணங்க நெதர்லாந்தில் மூன்றாவது முறையாக பாலை நிலம் திரைப்படம் திரையிடப்படுகிறது.
ஆம், நெதர்லாந்து உறவுகளே, ஒரு பெரும் திரையரங்கில் நாங்கள் இதுவரையில் பார்த்து கொள்ளாத திரைப்படம் எம் தமிழ் ஈழக் கலைஞர்களால் நடித்து உருவாக்கப்பட்ட உண்மையான ஒரு திரைப்படம் தான் பாலை நிலம். இந்த திரைப்படத்தை இயக்கிய சிறந்த தயாரிப்பாளர், கதை, திரைக்கதை, வசனம் என்று பல்முகத்தோடு பலம் வாய்ந்த ஜூட் சுகியின் திரைக்காவியம்தான் பாலை நிலம்.
வணக்கம். நெதர்லாந்தில் அநேக மக்களோட வேண்டுகோளுக்கிணங்க பாலை நிலம் திரைப்படம் மூன்றாவது முறையாக Beverwijk நகரில் உள்ள சீவால் திரையரங்கில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு திரையிடப்படுகிறது.
எமது நாடு ஒரு காலம் மேல் ஏற்றிய நாடாக புகழ் பெற்றிருந்த பொழுது அதை யாரும் திரைக்கு கொண்டு வரவில்லை. ஆனால் எமது போராட்டத்தை நசுக்கி குண்டுகளால் விதைத்து எம் உயிர்களை காவு கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை பாலை நிலம் என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு வழிவகுத்தவர்தான் எங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய
இந்த அம்மா கொடுத்து வச்சவள அவளை அவட்ட மாதிரி அவங்க ஊர்ல அவள் கிடைச்சிட்டான்.
தயாரிப்பாளர் ஜூட் சுகின் அவர்கள்.
இந்த மாதிரி எத்தனை பேர் இல்லாம வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்படுறாங்க.
ஆம், ஞாயிற்றுக்கிழமை 19 மே மாலை 14:30 மணியளவில் வேர்ல்ட் Beverwijk ஸ்டேஷன் பிளைன் 49 1948 LC Beverwijk என்னும் இடத்தில் திரையிடப்படுகிறது.
இந்த திரைப்படம் ஈழ மக்களின் மண்ணும் மண் சார்ந்த மக்களின் வாழ்வியலை பேசுகிறது.
ஆம், அன்பு உறவுகளே, மூன்றாவது முறையாக திரையிடப்படுகிறது பாலை நிலம்.
எப்படி இருந்தது என்ன மாமா, எல்லாம் காஞ்சி அரைஞ்ச கிடக்கு, பார்க்கவே கவலையா கிடக்கு.
உறவுகள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த ஏரியாவில் விசாரிச்சு பார்ப்போம்.
முற்றிலும் ஈழத்து கலைஞர்களின் வலிகளை சுமந்த இந்த திரைப்படம்
இந்தா அதில் கேட்டு பார்ப்போம்.
முற்றிலுமே ஈழத்து கலைஞர்களை மட்டும் பயன்படுத்தி மிக குறைந்த செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படம்.
பாலை நிலம். எனவே இந்த திரைப்படம் ஒவ்வொரு ஈழ மக்களின் இதயங்களோடு இந்த வலிகள் சுமந்து சென்றடைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த திரைப்படம் மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை 19 மே 2024 அன்று திரையிடப்படுகிறது. ஆம் உறவுகளே, 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 14:30 மணிக்கு பாலை நிலம் திரைப்படம் நெதர்லாந்தில் மூன்றாவது தடவையாக Beverwijk நகரில் திரையிடப்படுகிறது.
நுழைவுச் சீட்டுகளை என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டோ அல்லது என்னோட முகப்புத்தக வழியாகவோ நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். முற்றிலுமே ஈழத்து கலைஞர்களை மட்டும் பயன்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மக்களை சென்றடைய வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
நெதர்லாந்தில் வாழும் உறவுகள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருமே ஒழுங்குமுறை திரையரங்கு வந்து இந்த திரைப்படத்தை பாருங்கள்.
முற்றிலும் ஈழத்து கலைஞர்கள் மட்டும் பயன்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம் மக்களை சென்றடைய வேண்டும்.
எமது சினிமாவையும் எமது கலைஞர்களையும் வெற்றி பெற செய்யுங்க. எல்லோருமே குடும்பமாக வாங்க.
இதுதான் எங்களின் நோக்கம்.
வருகிற ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம்.
நுழைவுச் சீட்டு 15 யூரோ மட்டுமே.
நன்றி.
அன்புடன் அழைக்கின்றோம், வாருங்கள், பார்த்து மகிழுங்கள். பாலை நிலம்.